அனைவருக்கும் வணக்கம். சுதாராஜின் பன்முக ஆளுமை என்ற இந்த நிகழ்வை செம்மையாக ஒழுங்கமைத்து நடத்தும் இலக்கிய வெளியின் பிரதம ஆசிரியர் அகில் அண்ணாவுக்கும், இன்றைய நிகழ்வில் உரையாளர்களாக இணைந்து கொண்டுள்ள குணேஸ்வரன் அண்ணா, சின்னராஜா விமலன் மற்றும் சுமன் ஆகியோருக்கும், நிகழ்வில் இணைந்து கொண்டுள்ள பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் இந்நேர வணக்கங்கள். அகில் அண்ணன் கூறியது போல நான் சுதாராஜ் அவர்களின் காட்டிலிருந்து வந்தவன் என்ற சிறுகதை தொகுப்பினை மையப்படுத்தி அவருடைய படைப்புலகினை விவரிப்பதாக என்னுடைய இந்த உரையை வடிவமைத்துள்ளேன். இலங்கையில் தமிழ் சிறுகதை பிரக்ஞைபூர்வமாக தோற்றம் பெற்று ஒரு நூற்றாண்டை விரைவில் எட்ட உள்ளது. இப்ப இந்த கடந்து வந்த 9 தசாப்தங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதிக்குள் அக மற்றும் புறக்காரணிகளால் ஏற்பட்டு வந்துள்ள சமூக மாற்றங்கள் இலங்கை சிறுகதையின், குறிப்பாக இலங்கை தமிழ் சிறுகதையின் உருவ உள்ளடக்கங்களை மாற்றியுள்ளன. அம்மாற்றத்தில் தனிமனித ஆளுமைகள் பலர் வெவ்வேறு மட்டங்களில் பங்களிப்புகளை வழங்கியுள்ளனர். அவ்வாறு தனித்து குறிப்பிடத்தக்க, அதாவது இலங்கை தமிழ் சிறுகதை வளர்ச்சிக்கு வளமான பங்களிப்பினை வழங்கியுள்ள படைப்பாளிகளுள் ஒருவராக சுதாராஜ் அவர்களும் விளங்குகிறார். ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து எழுத்தூழியம் புரிந்து வரும் அவர் எண்ணிக்கை அடிப்படையிலும் கணிசமான சிறுகதை தொகுப்புகளை தந்துள்ளார். நான் நினைக்கிறேன் எல்லாமாக 11 சிறுகதை தொகுப்புகளை இதுவரை தந்துள்ளார். 1970களில் எழுத்துலகில் பிரவேசித்த அவர் அக்காலத்தில் மேலோங்கி இருந்த இடதுசாரி அந்த முற்போக்கு கருத்தியல் சார்ந்த படைப்புகளை தொடக்கத்தில் முற்போக்கு சார்ந்த படைப்புகளை தந்துள்ளார். ஆனால் 1960களில் முற்போக்கு தளத்தில் இயங்கிய எழுத்தாளர்களின் படைப்புகளிலிருந்து இவருடைய படைப்புகள் முக்கியமான வேறுபாடுகளை கொண்டுள்ளன. குறிப்பாக இந்த 1960களில் முற்போக்கு என்ற அடையாளத்துடன் வெளிவந்துள்ள பெரும்பாலான கதைகளில் உள்ளடக்கத்திற்கு மட்டுமே முதன்மை கொடுத்தல், கருத்து கோவைகளால் பிரசாரத்தை முன்னெடுத்தல், புரட்சிகளையும் சமூக மாற்றங்களையும் இயந்திர பாங்காக பதிவு செய்தல், கோட்பாட்டை அப்படியே இலக்கியமாக்க முயற்சி செய்தல், போராட்ட புரட்சிகர செயற்பாடுகளை கதை நகர்வுடன் இணைத்து வெளிப்படுத்தாமல் திட்டமிட்டு படைப்புகளுக்குள் புகுத்தல், அக உணர்வுகளை பேசாது தவிர்த்தல் முதலான பல பலவீனங்கள் காணப்படுகின்றன. அவற்றுக்கு எதிராக இடதுசாரி குழுவிலிருந்தே ஒரு சாரார் முற்போக்கு இலக்கியத்தில் அழகியலை வலியுறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இருந்த போதிலும் 1950-60களில் இலக்கியாக்க செயற்பாடுகளில் ஈடுபட்ட முற்போக்குசார் எழுத்தாளர்கள் 1970களில் தம் போக்கிலிருந்து மாறியதாக தெரியவில்லை.
அதனாலேயே பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் 1950-60களில் முற்போக்கு இயக்கத்திலே தொழிற்பட்டோர் அக்காலகட்டத்தில் தாம் படைத்த இலக்கிய ஆக்கங்களை விஞ்சத்தக்க படைப்பெதனையும் அண்மை காலத்தில் தோற்றுவித்ததாக தெரியவில்லை என்கிறார். அதாவது 1956 முதல் 65 வரை, 1970 காலகட்டம் வரை வெளிப்படாதிருந்த ஒரு புதிய இலக்கிய பரிமாணத்தை 1970க்கு பின் இவர்கள் வெளிப்படுத்தி விட்டதாக கூற முடியாது என்றும், 1970களில் புதிய சூழலில் எழுத்தாளரானவர்கள் இடையே இருந்துதான் புதிய செல்நெறி உருவாகுகிறது என்ற மதிப்பீட்டையும் அவர் முன்வைத்துள்ளார். அந்த புதிய தலைமுறையைச் சேர்ந்த எழுத்தாளர்களுள் சுதாராஜ் அவர்களும் குறிப்பிட்டு கூறத்தக்க ஒருவராக விளங்குகிறார். அவரின் படைப்புகளில் பிரசாரத்தன்மை முனைப்பு பெறவில்லை. கோட்பாட்டை அவ்வாறே இலக்கியமாக்கும் முயற்சிகளை அவர் மேற்கொள்ளவில்லை. நடைமுறை வாழ்க்கை யதார்த்தத்தை இலக்கியமாக்குவதன் மூலம் வர்க்க ஆதிக்கத்தை அதன் உள்முகத்தை அக்காலத்தில் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். பிற்பட்ட காலத்தில் இன முரண்பாடு, புலம்பெயர்தல் முதலானவை இலங்கையர் வாழ்வில் முதன்மை பெற்ற பொழுது அவை பற்றிய கதைகளை பரவலாக எழுதியுள்ளார். ஆனால் அக்கதைகளும் போராட்டத்தை ஆதரித்தல் அல்லது போராட்டத்தை எதிர்த்தல் என்ற சார்பு நிலைகளை பெறாமல் போரும் போருக்குள்ளான வாழ்வும் தரும் நெருக்கடிகளை யதார்த்த நிலையில் நின்று வெளிப்படுத்துவனவாகவும், இன வெறுப்பை தாண்டி இன ஒற்றுமையை, அவ்வொற்றுமை நிலவும் இயல்பான தருணங்களை, இனப்பகைமையை நிர்மூலமாக்கும் சராசரி வாழ்க்கை நிகழ்வுகளை வெளிப்படுத்துவனவாகவும் அமைந்துள்ளன. தொழிலின் நிமித்தம் உலக நாடுகள் பலவற்றில் வாழ்ந்த அவர் அந்நாடுகளை நிகழ்களமாக கொண்ட கதைகளை எழுதியுள்ளதன் மூலம் தமிழ் சிறுகதையின் களத்தை விசாலப்படுத்தியுள்ளார். சுதாராஜின் கதைகளை வரலாற்று பின்புலத்தில் நோக்கும் பொழுது அவரின் கதை பொருளும் கதை களங்களும் பரந்து விரிவு பெற்று சென்றுள்ளதை கண்டுகொள்ள முடிகிறது. அதேவேளை அந்த விரிவு அவருடைய எடுத்துரைப்பில் எத்தகைய மாற்றங்களையும் ஏற்படுத்தவில்லை. மரபான கதை சொல்லல் முறையில் எளிமையான வடிவத்தில் கதையினை எடுத்துரைப்பதே அவரின் பாணியாக விளங்கியுள்ளது. புதிய வடிவ பரிசோதனை முயற்சிகளில் அவர் ஈடுபடவில்லையாயினும் அவரின் கதை பொருளும் கதை களமும் லாவகமான மொழியும் வாசக ஈர்ப்புக்கு உரியனவாக அமைந்துள்ளன. அவரின் கதைக்களங்களும் கதை பொருளும் மாறுபட்டனவாக அமைந்துள்ள போதிலும் அவை யாவற்றினதும் அடிநாதமாக மானுட நேயம், பிரபஞ்ச நேயம் விளங்குகிறது. அதனாலேயே பேராசிரியர் MA Numan அவர்கள் வாழ்க்கை மனிதர்கள் பற்றிய சுதாராஜின் பார்வையில் அடிச்சரடாக ஒரு மனிதாபிமான நோக்கு தொடர்ச்சியாக இழையோடி இருப்பதை காண முடிகிறது என்பார்.
சுதாராஜும் தன் கூற்றாக அதனை பல சந்தர்ப்பங்களில் பிரகடனப்படுத்தியுள்ளார். எடுத்துக்காட்டாக 1977ஆம் ஆண்டு வெளிவந்த அவரது பலாத்காரம் என்ற தொகுப்புக்கு எழுதிய குறிப்பில், நாங்கள் வாழ்கின்ற சமூகத்தையும் எங்களை சூழ உள்ள மனிதர்களையும் நாம் நேசிக்கின்றோம், நேசிக்க வேண்டும் என்ற பதிவையும், 1997ஆம் ஆண்டு வெளிவந்த தெரியாத பக்கங்கள் என்ற தொகுப்புக்கு எழுதிய குறிப்பில், எல்லாவற்றுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்னொரு பக்கம் இருக்கிறது, சாதாரணமாக சிந்தித்து நோக்க முடியாத அந்த பக்கத்தை நின்று நிதானித்து பார்த்தால் எங்கள் இதயங்களில் கசிவு ஏற்படும், இரக்கம் சுரக்கும், அவர்கள் இன்னல்களை தீர்க்க ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று தோன்றும். நாங்கள் எல்லாம் பொல்லாதவர்கள் அல்ல. மனிதாபிமான உணர்வு மீட்டப்படும் போது நாங்கள் மற்றவர்களை அன்புடன் நேசிக்கின்றோம் என்ற கருத்தையும், 2002ஆம் ஆண்டு வெளிவந்த காற்றோடு போதல் என்ற தொகுப்பில் எனது சிறுகதைகளின் அடிநாதமாக அமைவது நேசிப்பு. நேயம் என்பது மனிதர்கள் பால் மட்டுமன்றி சகல உயிரினங்கள் மீதும் இறங்குதல் ஆகும் என்ற கருத்தையும் பிரகடனப்படுத்தியுள்ளார். இந்த நேயமும் இறங்குதலும் சமூக அநீதிகளுக்கு எதிராக கிளர்ந்தலும் போர்க்குணத்துக்கு இட்டுச் செல்லவில்லை என்பதும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்ட வேண்டியதாகும். அவர் அநீதிகளை சுட்டிக்காட்டுவதுடன் தன்னை மட்டுப்படுத்தி கொண்டுள்ளார். அதனை பேராசிரியர் நா சுப்பிரமணியன் அவர்களும் ஒரு அரசியல் சிந்தனையாளனது தளத்தில் நின்று முரண்பாடுகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்க முற்படவில்லை. அன்பு, காதல், கருணை ஆகிய உணர்வுகளில் அமைதி காண விளையும் ஒரு ஆன்மீக அணுகுமுறையே இவரது படைப்புகள் பலவற்றில் அடிநாதமாக அமைந்துள்ளது என மதிப்பிட்டுள்ளார். இந்த தளமும் இவரை 1960களில் மேற்கிளம்பிய முற்போக்கு படைப்பாளிகளிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இந்த முன்குறிப்புடன், அதாவது சுதாராஜினுடைய படைப்புலகம் பற்றிய இந்த முன்குறிப்புடன் அவருடைய காட்டிலிருந்து வந்தவன் என்ற தொகுப்பு குறித்த கருத்துக்களுக்கு செல்கிறேன். காட்டிலிருந்து வந்தவன் சுதாராஜ் அவர்களின் 10வது சிறுகதை தொகுப்பு. காலச்சுவடு பதிப்பகத்தினால் 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. தொலைந்து போதல் முதல் இரவு வெளிச்சம் வரை 10 கதைகள் இத்தொகுப்பில் அடங்கியுள்ளன. அந்த கதைகளுள் எந்த முகம் என்ற கதை மட்டும் 2004ஆம் ஆண்டு வெளிவந்துள்ளது. ஏனையவை 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் எழுதப்பட்டவை. இத்தொகுப்புக்கு நல்லதொரு அறிமுக குறிப்பை பேராசிரியர் MA Numan வழங்கியுள்ளார். எனவே சுதாராஜ் அவர்களின் உயிர்கசிவு தொகுப்புக்கும் பேராசிரியர் முன்னுரை வழங்கியுள்ளார். அம்முன்னுரையில் சுதாராஜ் படைப்புகள் குறித்த தன் கருத்துக்களை பதிவு செய்துள்ளதால் இத்தொகுப்பு பற்றிய அறிமுகமாக அந்த தன்னுடைய முன்னுரையை வடிவமைத்துள்ளார்.
இத்தொகுப்பில் உள்ள கதைகளுள் தொலைந்து போதல், காட்டிலிருந்து வந்தவன், ஒரு துவக்கின் கதை, எந்த முகம், உள்ளுறை வெப்பம் முதலானவை இலங்கையையும், யுத்தங்கள் செய்வது லிபியாவையும், உருளைக்கிழங்குகளும் வெங்காயங்களும் வெட்டப்படாமல் கிடந்தன என்ற கதை ரூமேனியாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடைப்பட்ட கடல் பரப்பையும், இரவு வெளிச்சம் ரூமேனியாவையும் களமாக கொண்டுள்ளன. பிறழ்வு, வழி தவறிய ஆடு ஆகிய கதைகளின் களம் வெளிப்படையாக சுட்டப்படவில்லை என்றாலும் வழி தவறிய ஆட்டின் களத்தை இலங்கை என கொள்ளலாம். ஆனால் பிறழ்வு கதையின் களம் பொதுவானதாகவே அமைந்துள்ளது. சுதாராஜ் பாத்திரங்களின் செயற்பாடுகளுக்கும் அவர்களின் மன உணர்வுகளுக்கும் முதன்மை அளிப்பதை பிரதானமான உத்தியாக கொண்டுள்ளார். அதனால் கள சித்தரிப்புகளுக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இடப்பெயர்களும் கதை பொருளுமே பெரிதும் களத்தினை பிரதிபலிப்பனவாக அமைந்துள்ளன. உதாரணத்துக்கு இந்த யுத்தம் செய்வது இந்த கதையை எடுத்துக்கொண்டால் அது லிபியாவில் இடம்பெறுகின்ற கதை என்பது அங்கு வருகின்ற திரிபோலி பற்றிய குறிப்புகளும் அங்குள்ள இடப்பெயர்களும் தான் அதனை வெளிப்படுத்துகின்றனவே ஒழிய அவருடைய கள சித்தரிப்பில் இது அந்த நாட்டுக்குரிய கதையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் அவர் கள சித்தரிப்புக்கு முதன்மை கொடுக்கவில்லை. இத்தொகுப்பில் உள்ள கதைகளுள் தொலைந்து போனது, பிறழ்வு, காட்டிலிருந்து வந்தவன், யுத்தங்கள் செய்வது, ஒரு துவக்கின் கதை ஆகிய கதைகளில் போர் பற்றிய பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. போர் பற்றிய பதிவுகள் சில கதைகளில் முக்கிய கருப்பொருளாக இல்லாவிட்டாலும் அந்த கதைகளுக்குள் போர் பற்றிய பதிவுகள் வந்து சேர்கின்றன. போர் தரும் நெருக்கடிகளையும் அழிவுகளையும் பேசியுள்ள கதைகள் போர் மீதான வெறுப்பை தான் முதன்மையாக வெளிப்படுத்தியுள்ளன. ஒரு துவக்கின் கதையை எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்தில் விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி பின்னர் மனிதர்களை வேட்டையாட பயன்படுத்தப்படுவதையும் அதனால் ஏற்பட்டு வருகின்ற அழிவுகளையும் எடுத்துரைத்துள்ளது. வேட்டையாடிய முயலின் வயிற்றில் குட்டிகள் இருப்பதைக் கண்டு எவருக்கும் சொல்லாமல் துப்பாக்கியை போலீசில் ஒப்படைத்துவிட்டு வேட்டையை கைவிடுகிறார் கதையில் வருகின்ற அப்பா. ஆனால் அவரின் அடுத்த தலைமுறையோ துப்பாக்கியை கொண்டு மனிதர்களை வேட்டையாடுகிறது, குடும்பங்களை சிதைக்கிறது. வேட்டையாடிய அப்பாவுக்கு ஏற்பட்ட அந்த மனிதாபிமான விழிப்பு புதிய தலைமுறையினரிடமும் ஏற்பட வேண்டும் என்ற அவா கதையின் உட்பொருளாக வெளிப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி எப்பொழுதுமே அபாயமானது, மானுட நேயத்துக்கு எதிரானது என்ற செய்தியை உணர்வுபூர்வமாக அந்த கதை எமக்கு கையளித்துள்ளது. யுத்தங்கள் செய்வது என்ற கதையில் லிபியாவில் இடம்பெற்ற யுத்தத்தின் விளைவாக நிகழ்கின்ற சராசரி மனிதர்கள் கொல்லப்படுதல், புலப்பெயர்வுகளுக்கு உள்ளாதல், குடும்பங்கள் சிதறிப்போதல், அந்நாட்டு மக்களும் அங்கு வேலைக்காக சென்றவர்களும் நெருக்கடிக்கு உள்ளாதல் முதலானவற்றை அந்த கதையில் எடுத்துக்காட்டியுள்ள ஆசிரியர் தன்னலம் பாராது மிகுந்த நேயத்துடன் பிற நாட்டிலிருந்து வந்தவர்களை காப்பாற்றிய கமால் என்ற சாரதி யுத்தத்தின் முடிவில் கொல்லப்பட்டுள்ள செய்தியை கதையினுடைய இறுதியில் வெளிப்படுத்தியுள்ளார்.
இது போரின் கொடூர முகத்தை வாசக மனதுக்கு நெருக்கமாக்கி போர் வெறுப்பை அழுத்தமாக பதிய வைத்துள்ளது. அவ்வாறே பிறழ்வு என்ற கதையும் போர் தரும் வெற்றிகளும் அவ்வெற்றிகளின் மேல் எழும் கோட்டை கொத்தளங்களும் சதா காலமும் நிலைத்திருப்பவை அல்ல. உயிர்களை பறிப்பதை மட்டுமே அவை எக்காலத்தும் நிகழ்த்துகின்றன என்பதை அமானுஷ்ய விவரிப்பு போல எடுத்துரைத்துள்ளது. காட்டிலிருந்து வந்தவன் போராட்ட இயக்கங்கள் சாதாரண மக்களிடம் வசூலித்த கப்பத்தையும் அது தருகின்ற நெருக்கடிகளையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஐந்து கதைகள் எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது எல்லாமே போர் கொடூரமானது, வெறுக்கத்தக்கது, வெறுக்க வேண்டியது என்பதை வெவ்வேறு நிகழ்வுகள், வெவ்வேறு மனிதர்கள், வெவ்வேறு களங்களின் பின்னணியில் வெளிப்படுத்தியுள்ளன. அவை சுதாராஜின் மானுட நேய பிரதிபலிப்புகள் என கொள்ளலாம். இதை தவிர ஏனைய கதைகளை எடுத்துக்கொண்டால் அவை வெவ்வேறு மனித அனுபவங்களை, உணர்வுகளை பேசுவனவாக அமைந்துள்ளன. அவ் அனுபவ உருவாக்கத்தில் அந்த அந்த உணர்வுகளின் மேலெழுகையில் பின்புலமாக அமைந்துள்ள சமூக சந்தர்ப்பங்களை ஆசிரியர் முதன்மைப்படுத்தியுள்ளார். மனித அனுபவமானது சமூக சந்தர்ப்பங்களால் உருக்கொள்வதையும் அதற்குள் வெறுப்பும் சூழ்ச்சியும் அதிகாரமும் அன்பும் பிணைப்பும் செயற்படுமாற்றையும் ஆதிக்கத்துக்கு ஆட்பட்டவர்களின் நெருக்குதல் தரும் துயரையும் வெளிப்படுத்தி அத்தகைய சம்பவங்களால் பாதிப்புக்கு உள்ளானவர்களின் குரலாக கதைகளை எடுத்துரைத்துள்ளார். அதனால் பாதிக்கப்பட்டவர் மீதான பரிவும் நேயமும் இக்கதைகளில் மேலோங்கியுள்ளன. அத்துடன் வெறுப்பு, சூழ்ச்சி, அதிகாரம், பகை இவை எல்லாவற்றையும் கடந்த நேயம் உயர்வானதாகவும் உயிர்ப்புள்ளதாகவும் இருப்பதை நிகழ்வுகள் வழியே பதிவு செய்துள்ளார். அவ்வகையில் மானுட நேயமே எல்லாவற்றிலும் மகத்தானது என்பதை சாதாரண சம்பவங்கள் வழியே இந்த கதைகள் அழுத்தமாக வெளிப்படுத்தியுள்ளன எனலாம். இந்த அம்சமே அவருடைய படைப்புலகின் அடிப்படை இயங்குதளமாக அமைகிறது. அதாவது இந்த மானுட நேயம். அதனை சுதாராஜ் அவர்களே நான் முன்பே கூறியது போல பிரகடனப்படுத்தியுள்ளதுடன் அவர் குறித்து எழுதிய பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நேயத்துடன் அவரது கதைகளில் வெளிப்படும் மற்றொரு முனைப்பான அம்சமாக பொது புத்தியில் நிலை பெற்றுள்ள பொதுவாக நம்பப்படுகின்ற கருத்துக்களுக்கு நிகழ்வுகளுக்கு மாறான அம்சங்களை புனைவு நூடாக வெளிப்படுத்துவதும் விளங்குகிறதை அவதானிக்க முடிகிறது. அதாவது இந்த மனிதநேயம் அவருடைய கதைகளின் ஒரு பிரதான அங்கம் என்றால், இன்னொரு அங்கம் என்னவென்று கேட்டால் பொது புத்தியில் நாங்கள் நம்புகின்ற இந்த சமுதாயம் எதிர்பார்க்கின்ற அந்த சம்பவங்களுக்கு அல்லது அந்த நிகழ்வுகளுக்கு மாறான ஒரு சித்தரிப்பை இவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது சராசரி மனிதர்கள், சமூக குழுக்கள், தொழில் வகுப்பினர் குறிப்பிட்ட சந்தர்ப்பத்திலும் பொதுவிலும் இவ்வாறுதான் நடந்து கொள்வர் என்று பொதுவெளியில் நம்பப்படுகின்றவற்றை கேள்விக்குள்ளாக்குபவையாக அந்த அவருடைய அந்த பார்வை அமைந்துள்ளது. நான் எடுத்துக்காட்டாக சிலதை சுட்டி காட்டுகிறேன். குறிப்பாக பண தேவைக்காக நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருபவருக்கு ஒரு தொகை பணம் வழியில் கிடைக்கும் பொழுது பெரும்பாலும் அவர் அதனை தன் தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வார். வேறு சிலர் தன் இக்கட்டிலிருந்து மீள்வதற்கு இறைவன் காட்டிய வழியாக அதனை கொள்வர். வேறு அரிதான சந்தர்ப்பத்தில் சிலர் திருப்பி கொடுத்தலும் உண்டு. அதனை போல இந்த கதையில் அல்ல தொலைந்து போதல் என்ற கதையில் வருபவர் வழியில் கிடைத்த பணத்தை, அவர் பண நெருக்கடியோடு இருக்கிறார், ஆனால் அவருக்கு ஒரு தொகை பணம் கிடைக்கின்றது. அந்த பணத்தை உரியவருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, அவரை சேர்ந்த ஒருவரும் பணத்தை வைத்துக் கொள்வதை பற்றி சிந்திக்கவே இல்லை. அவரின் மனைவி, குழந்தைகள் என யாவரும் பணத்தை உரியவரிடத்தில் சேர்க்க வேண்டும் என்பதிலேயே உறுதியாக இருக்கின்றனர். அதேவேளை பெரும் பிரயத்தனங்களை பட்டு உரியவரை தேடிச் சென்று பணத்தை ஒப்படைத்த பின்னர் அவர் தன் நன்றி பெருக்கை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக எவ்வித உபசரிப்புமற்று பணத்தை எண்ணி பார்த்த பின் விடை கொடுக்கிறார். ஆகவே இது பொதுவெளியில் சாதாரணமாக நாம் எதிர்பார்ப்பதில்லை. ஒரு தொலைந்த பணத்தை, பணம் தொலைந்து போனது என்று துயரில் இருக்கின்றார், அப்பொழுது ஒருவர் வந்து தெய்வம் போல பணத்தை கொண்டு வந்து ஒப்படைப்பவருக்கு அவர் காட்டுகின்ற நன்றி விசுவாசம் என்பது வேறு வகையில் இருக்கும். ஆனால் அவர் இங்கே அதை மறுவகையில் பார்த்திருக்கிறார். அதனைப் போலவே பிறழ்வு என்ற கதையில் வரும் பெண் தன் மொத்த குடும்பமும் போரில் கொல்லப்பட்ட பின் தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்பவர்களுக்காக உணவு சமைத்துக் கொடுக்கிறார். அவளது சிறிய படுக்கை அறையை வெளியிலிருந்தே பார்க்கக்கூடிய வகையில் ஒரு செங்கல் அளவு துவாரம் இருக்கிறது அவருடைய படுக்கை அறை. அதனை போல இன்னொரு பக்கம் சுவர் ஜன்னலிட்டு மூடப்படாமல் திறந்திருக்கிறது. ஆனால் அவள் எவ்விதமான பயமும் அற்று வாழ்கிறாள் என்று அந்த பகுதியை நீள்கிறது. காட்டிலிருந்து வந்தவன் என்ற கதையை எடுத்துக்கொண்டால் கப்பம் கேட்டு வந்த இயக்க உறுப்பினன் 20 லட்சத்தில் ஆரம்பிக்கிறான். ஆனால் பணம் கொடுக்க முடியாத அவர் கடைசியில் 1 லட்சத்துக்கு வருகிறார். அந்த 1 லட்சத்தை வாங்கி கொள்கிறான். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமாய் அதை திரும்ப அவரிடமே கொடுத்து விட்டு செல்கிறான். உரிய தொகை இல்லாத விடத்து ஆட்களை கடத்துவதும் கொலைகள் இடம்பெறுவதும் சாதாரணமாக இடம்பெற்ற சூழலில் கேட்ட தொகைக்கு மிக குறைவாக கொடுத்த தொகையை பெற்றுக்கொள்ளல், ஈற்றில் அதையும் கொடுத்து செல்லல் என்பன பொது வெளியில் நிலவுகின்ற கருத்துக்களுக்கு, நம்பிக்கைகளுக்கு முற்றிலும் மாறானவையாகும். அதனைப் போலதான் யுத்தங்கள் செய்வது என்ற கதையில் வரும் கமால் தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள எல்லோரும் புலம்பெயர்ந்து செல்லுகையில், அந்த கம்பெனியே அவரை போகலாம் என்று விடுவிக்கையில் அவன் மட்டும் தன் குழந்தை குண்டுவெடிப்புகளால் அலறி பயப்படுவதையும் பொருட்படுத்தாமல் வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்பவர்களுடைய உயிரை காக்க போராடுகிறான் அல்லது ஈடுபாட்டோடு அவர்களுக்கு துணை செய்கின்றான். ஈற்றில் அவன் தன் உயிரையே யாரோ ஒருவருக்காக தியாகம் செய்திருக்கிறான். இந்த உருளைக்கிழங்குகளும் வெங்காயங்களும் வெட்டப்படாமல் கிடந்தன. இந்த கதை தான் நான் நினைக்கின்றேன் இந்த கப்பல் கடல் வீடு தேசம் என்ற நாவலாக பின்னர் உருப்பெற்றிருக்கின்றது. அந்த கதையில் எடுத்து பார்த்தால் இந்த அயூப் கான், தயானந்தன் ரெண்டு பேர் வருகிறார்கள். அயூப் கான் பிரதம சமையலாளர், அவனுக்கு உதவி செய்பவன் தயானந்தன். ஆனால் ரெண்டு பேரும் முரண்பட்டுக் கொள்கிறார்கள், சண்டையிடுகின்றார்கள். தயானந்தனுக்கு அதற்காக $100 பெருந்தொகை பணம் தண்டமிடப்படுகிறது. இருந்த பொழுதிலும் கப்பலின் குளிரலையில் அயூப் கான் அகப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பூட்டி கிடந்த கதவை தயானந்தன் திறக்கிறான். அது நடக்கவில்லை என்றால் அயூப் கான் உயிர் தப்பியிருக்க முடியாது. கோபத்திலும் வெறுப்பிலும் உள்ளேயே அவன் அடைந்து சாகட்டும் என்ற எண்ணம் தயானந்தனுக்கு துளியளவும் வரவில்லை. இது ஒரு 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 இக்கட்டான சண்டை, முரண், மோதல். அதனால் பெரும் தண்டப்பணம் இவனுக்கு விதிக்கப்படுகிறது. அந்த நிலையிலும் அவனிடம் இருக்கின்ற நேயத்தை அவர் எதிர்நிலையிலிருந்து சித்தரித்திருக்கின்றார். எந்த முகம் என்ற கதையில் எடுத்து பார்த்தால் பணத்தை திருப்பித் தர வேண்டிய ஒருவர் நீண்ட காலத்துக்கு பின்னர் அவர் அடையாளமே நினைவுக்கு வராத காலத்தில் திருப்பி கொடுக்க வந்திருக்கிறார். இப்ப இரவு வெளிச்சம் என்ற கதையில் அப்படித்தான் இரவு விடுதியில் குடும்பத்துடன் வந்திருக்கும் பெண்ணை இணங்க வைக்கும் ஒரு கப்பல் அதிகாரி அக்குடும்பத்திற்கு வைன் போத்தல் ஒன்றை ஆர்டர் செய்கின்றான். அவள் கையில் ஒரு முத்தமிடுகிறான், ஒரு புன்னகையோடு விடைபெறுகிறான். துறைமுக நகரொன்றின் இரவு விடுதிக்கு செல்பவரின் சாதாரண நடத்தைக்கு வேறுபட்டது இது. அந்த ஆச்சரியத்தை அந்த அதிகாரியுடன் சென்ற தமிழ் பணியாளர் இவ்வளவு தானா என ஆச்சரியப்படுவதன் ஊடாகவும் ஆசிரியர் அதை வெளிப்படுத்தியுள்ளார். அத்துடன் அங்கிருந்து அவர்கள் இன்னொரு விடுதிக்கு சென்ற பின்னர் அந்த தமிழ் அதிகாரியை நெருங்கும் ஒரு ஆடல் பெண் அவனிடம் பணம் இல்லை என்ற பின்னரும் பணத்துக்காக இல்லை என்கிறார். இறுதியில் தன் மனைவி நெஞ்சில் இருக்கிறாள் என்று அவன் கூறிய பின்னர் ஒரு நட்பு முத்தத்தை அவனுக்கு கொடுத்து விட்டு விலகிச் செல்கிறார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது பொது புத்தியில் நிலவுகின்றவற்றை மறுக்கும் தன்மை சுதாராஜின் அநேகமான கதைகளில் வெளிப்பட்டுள்ளதை காண முடியலாம். இந்த தொகுப்பில் உள்ள கதைகள் மட்டுமல்ல, அவருடைய ஏனைய கதைகளிலும் இது முக்கிய அங்கமாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு நான் கூறுவதாக இருந்தால் இந்த ஏகபத்தினி விரதம் என்ற கதையை எடுத்தால், யாழ்ப்பாண கிராமிய சூழலில் வாழும் பெண்ணொருத்தி தன் காதலன் உயர் படிப்புக்காக வெளிநாடு சென்ற பின் அவன் வருவதற்குள் வேறு ஒருவனுடன் காதல் கொள்கிறான். அவன் வந்து பார்த்து திரும்ப பாகிஸ்தானுக்கு மீண்டும் செல்லும் வேளையில் அந்த துயரை மறப்பதற்காக புதுடில்லியில் இருக்கின்ற பொழுது ஒரு விபச்சார விடுதிக்கு செல்கின்றான். அந்த அந்த காதலில் தோல்வியுற்றவன் அங்கு செல்கின்றான். ஆனால் அவனின் நிலையை அறிந்த அந்த விபச்சார விடுதியிலிருந்து அந்த விபச்சாரம் செய்கின்ற பெண் அவனுக்கு நல்லுரை உபதேசித்து வழி அனுப்புகிறார். நீங்க பார்க்கலாம், இப்ப தமிழ் மரபு முழுவதும் எடுத்து பார்த்தால் பரத்தை, விலைமகள், கணிகையர், வேசையர் என குறிப்பிடப்பட்டு மாயம் செய்பவராகவும் பொருளை கவர்பவராகவும் சித்தரிக்கப்பட்டு அவளை சேருகின்ற ஆணுக்கு இழிவு, இழப்பு, அசுத்தம், பழி, பாவம் இவைதான் ஏற்படும் என்று திரும்ப திரும்ப கூறி வந்த நிலையிலிருந்து சுதாராஜின் பார்வை இங்கு வேறுபட்டுள்ளதை காணலாம். அங்கு போன ஒரு ஆண் தன் சுய நிலைக்கு வந்து தன்னுடைய கடமையை உணர்ந்து தான் படிக்க வேண்டிய இந்த நாடே அந்த கல்விக்காக அவனை அனுப்பியிருக்கு என்பதை உணர்ந்து அங்கிருந்து நல்வழி பெற்று செல்வதாக அந்த கதையை அவர் நிறைவு செய்கின்றார். இப்ப நீங்க நேயம் என்ற கதை அவருடைய முக்கியமான கதை. அதில் வருகின்ற முன்னாள் இராணுவ வீரர்களும் அவர் இராணுவ வீரனுடைய மனைவியும் தமிழர் ஒருவருடன் அவர் நெருங்கி பழக மனம் ஒப்பாத நிலையிலும் நெருக்கமான பிணைப்பை ஏற்படுத்துகின்றனர். இதைவிட மிக முக்கியமானது அவருடைய மாடு என்ற கதை. மாட்டின் மீது மிகுந்த நேயம் பாராட்டும் ஒரு இஸ்லாமியரையும் மாட்டை இறைச்சிக்கு விற்கும் சிங்களவர்களையும் இந்த சிங்களவர் ஒருவரையும் இந்த கதையில் காண முடிகிறது. இலங்கையின் கடந்த கால அரசியலில் அது மிக முக்கியமான கதையாக எனக்கு தெரிகிறது. என்றால் சிங்கள பௌத்த தேசியம் இஸ்லாமியருக்கு எதிரான அரசியலை மாட்டிறைச்சியை மையப்படுத்தி முன்னெடுத்தது. நான் பல தடவை அவதானித்திருக்கிறேன். கண்டியின் பல இடங்களில் அப்பே கிரியம்மவ மரண்டேப்பா என்ற சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. இதன் மூலம் சிங்களவர்களை மாடுகளினுடைய அல்லது நேயத்தினுடைய காவலர்களாக்கும் அரசியலை இந்த சிங்கள பௌத்த தேசியம் முன்னெடுத்தது. ஆனால் Sutharaj அதற்கு மாறாக மாட்டின் மீது நேயம் கொண்ட ஒரு இஸ்லாமியரையும் மாட்டினை இறைச்சிக்காக விற்பனை செய்யும் ஒரு சிங்களவரையும் காட்டியுள்ளார். இவ்வாறு பொது புத்தியில் நிலை பெற்றுள்ளவற்றின் பொதுவாக நம்பப்படுபவற்றின் வேறொரு பக்கத்தை காட்டுவதன் மூலம் அந்த பொது புத்தியை கேள்விக்குள்ளாக்குதல் சுதாராஜின் சிறுகதைகளில் பரவலாக காண முடிகிறது. அந்த வேறொரு பார்வை பொது புத்தியை கேள்விக்குள்ளாக்குதல் என்பதும் மானுட வாழ்வின் மேன்மைகளை வெளிப்படுத்துவதாகவே பெரிதும் அமைந்துள்ளன என்பதும் முக்கியமானது. அப்ப இந்த இதுல பார்க்கிற நேரம், இந்த சுதாராஜினுடைய இந்த கதைகளுடைய வடிவத்தை பார்க்கிற நேரம், அவர் வழமையான கதைகளைப் போலவே இத்தொகுப்பில் உள்ள கதைகளும் வடிவ நேர்த்தியை வடிவ இறுக்கத்தை கொண்டில்லை. அதாவது நவீன சிறுகதைக்குரிய வடிவ இறுக்கமற்ற மரபான கதை சொல்லலாகவே இந்த கதைகள் அமைந்துள்ளன. அவர் 70 முதல் இப்பொழுது வரை எழுதி வருகின்ற இந்த கதைகளில் அவர் இந்த வடிவ பரிசோதனை முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. அந்த மரபார்ந்த கதை சொல்லல் பாணியையே அவர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அதற்கு இந்த தொகுப்பும் விதிவிலக்கல்ல. அதைவிட இவருடைய கதை பற்றிய ஒரு மதிப்பீடின் பொழுது பேராசிரியர் நூமான் பின்னொரு ஒரு குறிப்பை சொல்லியிருப்பார். Sutharaj தன் வெளிநாட்டு வாழ்க்கை அனுபவங்கள் பலவற்றை தமிழ் சிறுகதைக்குள் கொண்டு வந்து தமிழ் சிறுகதையின் அனுபவ வலயத்தை சற்று அகலப்படுத்தியுள்ளார். அவ்வகையில் ஆனா முத்துலிங்கத்துடன் இவர் ஒப்பு நோக்கத்தக்கவர் என்ற அந்த கருத்து முக்கியமானது. இருவரும் தொழில் நிமித்தம், குறிப்பாக முத்துலிங்கமும் இவரும் தொழில் நிமித்தம் உலக நாடுகள் பலவற்றுக்கு பயணித்துள்ளதுடன் அந்நாடுகளை களமாக கொண்டு கதைகளையும் எழுதியுள்ளனர். அதனால் இருவரும் பல்வேறு வகையில் ஒத்தவர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக இருவருடைய கதைகளிலும் மானுட நேயம், உயிர் நேயம் மேலோங்கியுள்ளன.
இருவரும் சிறுகதையினுடைய வடிவ நேர்த்தியில் அக்கறையற்றவர்கள், மரபான கதை சொல்லல் முறையை பின்பற்றியுள்ளனர். இருந்த போதிலும் இருவருக்கிடையே சில முக்கியமான வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த வாய்ப்பை நான் அந்த வேறுபாடுகளை சுட்டிக்காட்டுவதற்கும் பயன்படுத்திக் கொள்கிறேன். அவற்றுள் முதன்மையானதாக நான் நினைக்கிறேன், ஆனா முத்துலிங்கம் தான் கண்ட கேட்ட சுவாரஸ்யமான அனுபவங்களை கதையாக்குவதில் தான் மிகுந்த நாட்டம் செலுத்தியுள்ளார். அவர் சுவாரஸ்யமான அனுபவங்களை தான் அவர் பெரிதும் கதையாக்குவதில் ஆர்வம் கொண்டுள்ளார். உதாரணத்துக்கு சொன்னால், அந்த விழுக்காடு என்ற கதையை எடுத்தால் சியாரோ லியோனில் உள்ள ஒரு பழங்குடி சமூகத்தினுடைய பூப்பெய்தல் சடங்கை அது பேசுது. பூப்பெய்திய பெண்களை காட்டில் கொண்டு போய் ரகசியமாக ஒரு சடங்குகளை செய்து அந்த ஊரில் உள்ள முதிய பெண்கள் நிர்வாணமாக ஊருக்குள் அந்த பெண்களை அழைத்து வருகிறார்கள், அவர்கள் பற்றிய சிறப்புகளை பாடிக்கொண்டு. ஊர்வலமாக வரும் பெண்ணை பார்க்கும் ஆண்மகன் அவளை உடனே திருமணம் செய்ய வேண்டும். அதனால் ஆண்கள் எல்லாம் ஓடி ஒளிகிறார்கள். இது அந்த கதையினுடைய அடிப்படை. துரி என்ற கதையில் எஞ்சிய உணவுகளை நீரில் கழுவி உண்ணும் ரக்கூன் என்ற ஒரு உயிரினத்தை காண முடிகிறது. தீர்வு என்ற கதையில் அப்பாவினாலேயே அடிக்கடி அடகு வைக்கப்படுகின்ற ஒரு ஆப்பிரிக்க சிறுவனை காண முடிகிறது. 22 வயது என்ற கதையில் சில்வண்டுகளை பழக்கி சண்டைக்கு விடும் சீனர்களை காண முடிகிறது. அதே மாதிரி இன்னொரு கதையில் 2 தீவுகளுக்கு இடைப்பட்ட தூரம் 5 நிமிடம், ஆனால் அவற்றுக்கிடையே 24 மணித்தியால வேறுபாடுகள் இருக்கின்றன. இன்னொரு ஆப்பிரிக்காவை பற்றி வந்த முழு விளக்கு என்ற கதையை நினைக்கிறேன். அதில் இங்கே உள்ள தமிழ் மரபில் பேசப்படுவதற்கு மாறாக அங்கு கற்பு பெற்றிய நிலை எப்படி இருக்கிறது? ஒரு பூப்பைதிய பெண் உடனே தன்னுடைய குழந்தையை வளத்தை காமிக்க வேண்டும். அப்படி குழந்தை பெற்றுக்கொண்டால் தான் அவருடைய பெருமதி கூடும். இவ்வாறு சுவாரஸ்யமான அனுபவங்களை தேடியே ஆனா முத்துலிங்கம் ஓடியுள்ளார். ஆனால் சுதாராஜோ சுவாரஸ்யமான அனுபவங்களின் பின் ஓடியவர் இல்லை. அவர் சராசரி மனித வாழ்வை யதார்த்தம் சிந்தாமல் படைப்பாக்குவதிலும் அந்த சராசரி வாழ்வில் நிறைந்திருக்கும் மானுட மேன்மைகளை படைப்பாக்குவதிலும் தான் ஆர்வம் செலுத்தியுள்ளார். இது ஒரு முக்கியமான வேறுபாடு. அதனைப் போலவே ஆனால் முத்துலிங்கத்தின் கதைகளில் புராண எடுத்துரைப்புகளும் தொன்மங்களும் முக்கிய அங்கம் வகிக்கின்றன. Sutharaj அத்தகைய தொன்மக்கூறுகளை கையாண்டு படைப்பாக்குவதில் மிகுந்த அக்கறை செலுத்தவில்லை. அத்துடன் முத்துலிங்கம் அங்கதத்தை முக்கியமானதொரு உத்தியாக கையாண்டுள்ளார். ஆனால் அந்த அங்கதத்தினை வலுவான ஆயுதமாக கொண்டு தனிமனிதனதும் சமூகத்தினதும் பலவீனங்களை தோலுரித்து காட்டாமல் ஒரு சுவாரஸ்ய பகிர்வுக்காகவே அந்த அங்கத கூறுகளை அவர் பயன்படுத்தி உள்ளது போல தெரிகிறது. ஆனால் Sutharaj அங்கத எடுத்துரைப்பிலும் ஆர்வம் செலுத்தவில்லை. ஆனால் கதைகளில் சமூக பெருமானத்திற்கு அவர் மிகுந்த முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த அங்கத கூறுகள் இல்லாமலே அந்த சமூகத்தினுடைய சமூக பெருமானம், சமூக விடயங்களுக்கு அவர் மிகுந்த அக்கறை செலுத்தியுள்ளார். அந்த சமூக பெருமானமே Sutharaj என்ற படைப்பாளியை தவிர்க்க முடியாத ஓர் ஆளுமையாக தமிழ் புனை உலகில் நிலைநிறுத்தியுள்ளது என்று நினைக்கிறேன். அதாவது அவரிடம் உள்ள அந்த சமூக பெருமானம் குறித்த பார்வை, அதனை படைப்புகளில் வெளிப்படுத்தியுள்ள விதம்தான் சுதாராஜ் என்ற படைப்பாளியை தவிர்க்க முடியாத ஓர் ஆளுமையாக தமிழ் புனை உலகில் நிலைநிறுத்தியுள்ளது என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.